கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். இதுல பின்பகுதி, சகல மனுஷரை கேளுங்கள். சகல மனுஷர்னா எல்லா தேசத்துல இருக்கிற மனிதர்களுக்கும் இது சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். சகல மனுஷரே கேளுங்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜாதியாரே, நம்ம எல்லாத்தையும் பார்த்து சொல்றார், நீங்க எல்லாரும் இந்த விஷயத்தை கேளுங்க. என்னன்னா, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நாம கடவுளோட இணைஞ்சிருந்தோம்னா அவர் நம்ம கூடவே இருப்பார். கர்த்தரோடு இருக்கிறதுனா என்ன அப்படின்னா, கர்த்தர் நமக்கு காட்டின வழியில நாம நம்மை உட்படுத்தி கொள்வதுதான் கர்த்தரோட இருக்கிறது. எல்லா சூழ்நிலையிலும் அவரை நம்பி அவரை முன்வைத்து அவரோடு கூட இணைஞ்சிருக்கிறது. எப்படி ஒரு அப்பா அம்மா நம்ம கூட இருக்கிறப்போ எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நம்ம பெற்றோர்களிடத்துல கேட்டு அது சரியானதா தவறானதா அப்படிங்கிறத உணர்ந்து நாம் செய்யறோம் இல்லையா? அது மாதிரி நாம் எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் காரியங்களாக இருந்தாலும் அதை ஆண்டவரிடத்துல கேட்டு செய்கிறப்போ நாம் அவர் கூடவே இருக்கிறதா அர்த்தம். நாம் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். நாம் அவரை தேடணும், ஆண்டவரை தேடணும். எங்க எங்க ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாரா அப்படின்னா இல்லை. நல்ல விஷயங்களை நாம செய்யறப்போ அதிலிருந்து அவர் வெளிப்படுகிறார் பார்த்தீங்களா? அதுதான் அவரை தேடுது. நல்ல வார்த்தைகளை பேசுறப்ப சமாதானம் அப்படிங்கிற பேர்ல வெளிப்படுறார் பார்த்தீங்களா? அதுதான் அவர் வெளிப்படுகிற விஷயம். அப்ப இந்த பூமியில நாம் செய்கிற ஒவ்வொரு கிரியைகளிலும் ஒவ்வொரு செயல்களிலும் அது நன்மையை விளைவிக்கிற போது, நன்மையை செய்கிற போது, அதனால் அநேகர் நன்மை அடைகிற போது கடவுள் வெளிப்படுவார் பார்த்தீங்களா? அதுதான் நாம் அவரை தேடுறது.
அவர் ஓடி ஒளிஞ்சுக்கல, வேற எங்கேயோ தூர தேசத்துக்கெல்லாம் போகல. நம்முடைய இருதயத்துக்குள்ளேயே இருக்கிறார், நம்முடைய சரீரத்திற்குள்ள இருக்கிறார், நம்முடைய எண்ணத்துக்குள்ள இருக்கிறார். அவர் எப்படி தேடணும் அப்படின்னா, நன்மையான காரியங்களை, நன்மையான சிந்தனைகளை, நன்மையான செயல்களை நாம செய்யறப்ப நாம அவரை நமக்குள்ள தேடுகிறோம், அவர் வெளிப்படுவார். நாம அவரை விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், நம்மளை அவர் விட்டுருவார். அவர் தான் தோன்றித்தனமா கடவுள் என்னத்தை போய் நமக்கு செய்ய போறாரு, மானசீகமா பிசாசனோட வார்த்தைகளை கேட்டு மனுஷர் மேல நம்பி இப்படியெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம்னு வைங்களேன், அவர் நம்மை விட்டு விலகி போயிடுவார். அப்ப நமக்கு துன்பங்கள் தான் நம்மை வந்து சேரும், கஷ்டங்கள் தான் நம்மை வந்து சேரும். துன்பங்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் நாம் அனுபவிக்க வேண்டியதா போயிடும். அதனால பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலம் நான் என்ன உங்களுக்கு சொல்றேன்னா, கர்த்தரை விட்டு விடாதீர்கள், அவரை தேடுங்கள். அவர் நமக்குள்ளதான் இருக்கிறார். நல்ல எண்ணங்களாக, நல்ல சிந்தனைகளாக, பரிசுத்த ஆவியானவராக, நல்ல கிரியைகளாக, நல்ல செயல்களாக அவர் நமக்குள்ள இருக்கிறார். அதை நம்ம வெளிப்படுத்துகிற போது நமக்குள்ள இருந்து அவர் வெளிப்படுவார். ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்காரு, அப்படிதான் செய்யணும், இது வந்து அவர்களுக்கு தீமையை விளைவிக்கிறதுனால நாம் அதை செய்யக்கூடாது அப்படின்னு பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயத்துக்குள்ள நமக்கு உணர்த்துறார் பாத்தீங்களா? அப்ப நாம் அந்த உணர்வுகளை உணர்ந்து அதன்படி செய்யறப்போ கடவுள் வெளிப்படுவார். அவர் நம்மளை கைவிடவே மாட்டார், எந்த நாளும் நம்ம கூடவே இருப்பார். அன்பானவர்களே, எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு பாதுகாப்பாக, நமக்கு வந்து வழி நடத்துகிறவராக, நமக்கு நல்ல பெற்றோராக அவர் நிச்சயமா நம்ம கூடவே இருப்பார். நாம் அவரை விட்டு விலகி போனா தான் அவர் நம்மளை விட்டுருவார். அதனால ஒரு நாளும் நாம் அவரை விட்டு விலகாமல் அவரோடு கைகோர்த்து கொண்டு, எந்த நேரமும் அவரோடு கைகோர்த்துக்கிட்டு அவர் கூடவே நாம பயணிக்கிறப்ப நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா இருக்கு. அன்பானவர்களே, நல்ல ஒரு அற்புதமான ஒரு காரியம். இந்த வசனத்தை, இந்த காணொளியை நாம கேட்கிறப்போ கடவுள் கண்டிப்பாகவே நமக்கு ஒரு நன்மையானதை செய்வார் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசிச்சா இதை பலருக்கு அனுப்பி கொடுங்க. ஏன்னா இது ஒரு சின்ன ஊழியம்தான். இந்த ஊழியத்தை கடவுள் வளர்க்கணும். நீங்களும் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய முயற்சியில உங்கள் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை அனுப்பி கொடுங்க, அவங்களும் பார்க்கட்டும். ஒருவேளை அவர்களும் இதன் மூலம் ஒரு ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறீர். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளின்படி நாங்கள் உம்மை தேடினால் எங்களுக்குள் இருப்பதை நாங்கள் கண்டறிந்து கொள்கிறோம். நாங்கள் உம்மை விட்டு விலகினால் நீர் எங்களை விட்டு விலகி விடுவீர் என்கிற இந்த வார்த்தைகளின்படி ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பயந்து உம்முடைய வழிகளை பின்பற்றி எப்பொழுதும் உம்மை விட்டு விலகி விடாமல் உம்மையே அண்டிக் கொண்டு ஆசீர்வாதத்தை பெறுகிற பிள்ளைகளாக இருக்க நீங்க கிருபை பாராட்டுங்க.
இந்த நாளின் இந்த வார்த்தை இந்த மக்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், எனக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். உம்முடைய கிருபை எப்பொழுதும் எங்களை வழி நடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.